இந்த அவசர அவசரமாக காரியங்களை செய்கிறப்ப கோவம் வரும். அதுக்கு எது உதாரணம் என்னென்னா, அகிலாங்கிற வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. அவங்க காலையில் வந்து கிச்சனில் பயங்கர பிஸியாக இருக்கிறாங்க. ஸ்கூல் பஸ்ஸு வர்றதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது, ப பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. குழந்தைங்க வந்து அம்மா வந்து அம்மா அம்மா இப்போ எனக்கு ப பசிக்குதுமா, பஸ் வந்துட போகுது, எனக்கு சீக்கிரம் சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் அம்மா. அப்போ அகிலா என்ன சொல்கிறாங்க? கோவப்படுறாங்க. அவங்க எது கோவப்படுறாங்க? நான் என்ன சும்மாவா இருக்கேன், வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன், பேசாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. ஸோ எதனால் அகிலா கோவப்படுறாங்க? அந்த கடைசி நிமிஷத்தில் வந்து அவசர அவசரமாக வேலையை செய்யறதுனால அவங்க கோவப்படுறாங்க. ஏன் கடைசி நிமிஷத்தில் வேலையை பார்க்குறாங்க? அப்போ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இல்லை. நம்ம ஏற்கனவே டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? டைம் மேனேஜ்மெண்ட்னா என்னது? யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது, அவங்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு போட்டு அதை எந்தெந்த நேரத்துக்கு செய்யணும்னு சொல்லி டைம் டேபிள் போட்டு பண்ணணும். அப்படி டைம் டேபிள் போட்டு பண்ணோம்னா அந்த கடைசி நேரத்தில் செய்கிற அரி அவசர அவசரமாக செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த க அகிலா என்ன பண்ணியிருக்கலாம்? அவங்க வந்து சரி காலையில் வந்து நான் சமைக்கணும் அப்படின்னா, சமைக்கிறேன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் பஸ் எத்தனை மணிக்கு வரும்? ஓகே, எட்டு மணிக்கு வரும்னா குழந்தைங்க ஏழே முக்காலுக்கு சாப்பிடணும்னா நான் ஏழு ஒரு ஏழரை போல் ஏழே முக்கால் ஏழரை போல் சமையலை முடிச்சிருக்கணும். அப்போ ஆறரைக்கு நான் கிச்சனுக்கு போகணும். ஆறரை கிச்சனுக்கு போகணும்னா நான் இப்போ வந்து ஆறு மணிக்கு என்னுடைய என்னோடய மார்னிங் டியூட்டிஸ் எத்தனை மணிக்கு பண்ணியிருக்கணும், என்னுடைய காலையில் எந்திரிச்சு மெடிடேஷன் எத்தனை மணிக்கு பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு டைம் டேபிள் போட்டு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கடைசி நேரத்தில் வந்து அவங்க சமைக்கிற இந்த அரிபரியாக சமைக்கிறது இருக்காது. அந்த டைம் டேபிள் போடாமல் பண்ணுறப்ப தான் என்ன ஆகுது? இஷ்டத்துக்கு தூங்க போகிறது, இஷ்டத்துக்கு எந்திரிக்கிறது, கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக பண்ணுறது, மற்றவங்க மேலே கோபத்தை காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனால் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி ஏற்கனவே பார்த்தோம். ஸோ கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக வேலைகளை பார்த்து அதனால் நம்ம டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறதுலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து கோவத்தை தவிர்க்கணும். சரிங்களா?